வாழ்வியல் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் ஐந்து நாள் காலையில் ஐந்து முப்பது மணிக்கு என்னுடன் சேர்ந்து நடக்க வாருங்கள் என்று ஒரு அழைப்பு கொடுத்தேன். ஒரு மூணு பேர் வந்தாங்க. மொத்தம் நாலு பேராக சேர்ந்து நடந்தோம். நல்ல ஒரு வாரம் அது. ஐந்து மணிக்கு எழுந்திரிச்சோம், அஞ்சரை மணிக்கு வாக்கிங் போனோம். அந்த ஒரு டேயே நம்மளுக்கு ரொம்ப ஆக்டிவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்ததாக ஃபீல் பண்ணோம். சரி, இப்போ இந்த பதிவு மூலமாக உங்களை நான் கூப்பிடுவது, வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். புத்தக வாசிப்புக்காக உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறேன். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமாக நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் நல்ல புத்தகங்களை வாசிக்க வேண்டும். அப்படி புத்தகங்கள் வாசித்ததை என்ன வாசித்தீங்கிறத என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் அதை நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். நம்ம கலெக்டிவாக மொத்தமாக ஒரு குரூப்பாக அவங்கவுங்களும் ஒரு சின்ன டார்கெட் செட் பண்ணிக்கிட்டு இந்த மாதம் ஃபுல்லாக ஒரு புத்தகம் படிக்கிறது, ரெண்டு புக்கு படிக்கிறது, மூணு புக்கு படிக்கிறதுன்னு முடிவு பண்ணி படிக்கும்போது நமக்குள்ள ஒரு ஹெல்த்தியான ஒரு டார்கெட் இருக்கும். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். படிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் நம்ம மைண்டுக்குள்ளே பிப்ரவரி மாதம் முழுசும் இருக்கணும். அப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக எவ்வளோ புக்கை எண்ட் ஆஃப் the பிப்ரவரி படித்து முடிக்கிறோங்கிறத ஒரு சென்சஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. சரி, அப்படி படிக்கிறதுனால என்னெல்லாம் நடக்கும் கொஞ்சம் பார்ப்போமா? வாசிக்கும் பழக்கம் நம்மில் எத்தனை பேரிடம் நிலையாக இருக்கிறது? விரல் விட்டு எண்ணிவிடலாம். கையில் மொபைலும் காதில் ஹெட்ஃபோனுமாகத்தான் இன்றைய தலைமுறையினர் பலரும் உள்ளனர். முன்பெல்லாம் வாசிப்பதை ஒரு வேள்வி போல கருதுவார்கள். நான் இந்த புத்தகம் படித்தேன், நீங்களும் படித்து பாருங்கள், அதில் வர்ற ஒரு பாயிண்ட் இங்கு இருக்கே என்று சிலாகித்து நண்பர்களுடன் விவாதிப்போர் அதிகம். ஆனால் இன்றோ அப்படிப்பட்டவர்களை தேடி பார்க்க வேண்டியுள்ளது. இன்று என்னதான் இன்டர்நெட்டில் துணை கொண்டு புத்தகங்களை வாசித்தாலும் அது கையில் நிஜ புத்தகத்தை வைத்து படிப்பது போல் வருவதில்லை. அசாமில் எரிவாயு கிணற்றில் பயங்கர தீ, இராணுவம் விரைந்தது, சிங்கப்பூர் குழு வருகை, மக்கள் வெளியேற்றம் முழுமையாக்கும் என்ன சொல்லி பல விஷயங்கள் நாம் நியூஸ் பேப்பரில் படிக்கிறோம். ஆனால் புத்தக வாசிப்பு தான் மனிதனை முழுமையாக்குகிறது. நல்ல நல்ல புத்தகங்களை தேடி தேடி வாசிக்க வேண்டும். ஒரு புத்தகம் உங்களிடம் இருந்தால் ஆயிரம் நண்பனுக்கு சமம் என்பார்கள். தனிமையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் புத்தகமே சிறந்த நண்பர்கள். ஆயிரம் புத்தகங்கள் வாசித்தவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்பார் ஜூலியஸ் சீசர். ஆழமாக பதியும் புத்தகங்களை படிக்கும்போது அது நம் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அதில் வரும் கதாபாத்திரங்களை நாமே கற்பனை செய்து பார்க்கிறோம். ஆனால் இன்று புத்தக வாசிப்பு குறைந்து வருகிறது. இன்று அனைவரும் செல்போன் பயன்படுத்துவதால் புத்தகம் படிப்பதில் ஆர்வம் காட்டுவது குறைந்துள்ளது. புத்தக வாசிப்பின் அவசியத்தை சிறுவயதிலே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டும். முல்லா கதைகள் குழந்தைகளுக்காக, தெனாலிராமன் கதைகள், சிறுவர் கதைகள், இப்படி பல புத்தகங்கள் இருக்கிறது. அவற்றில் ஒன்றை உங்கள் குழந்தையிடம் கொடுத்து படிக்கச் சொல்லுங்கள். மறுநாள் அதே கதையை மறுபடியும் கூறச் சொல்லுங்கள். பிறகு அக்குழந்தையை அந்த கதையை அடிப்படையாக கொண்டு ஒரு கதையை எழுத சொல்லுங்கள். அதனால் உங்கள் குழந்தையின் கற்பனை திறனும் வளரும். அவர்களுக்கு எழுத்துப்பிழை இருப்பின் அதுவும் குறையும். அழியாத காவியம் பொன்னியின் செல்வன் கதை காலத்தால் அழியாத கதையாகும். அன்று முதல் இன்று வரை அக்கதையை ரசிகர்கள் ஏராளம். அதில் வரும் வந்தியத்தேவன் கதாபாத்திரம் யாராலும் மறக்க முடியாது. ஆனால் அதை படமாக எடுக்க முயற்சி பல பலர் தோல்வி அடைந்துள்ளனர். ஏனெனில் படிக்கும் நபருக்கு ஏற்ப கதையின் கதாபாத்திரங்கள் பற்றிய கற்பனை மாறும். அதற்கேற்றாற்போல் படத்தை எடுப்பது என்பது மிகவும் கடினம். மனசுக்கு புத்துணர்ச்சி. புத்தகம் நம் கனதில் புத்துணர்ச்சி ஏற்படுத்துகிறது. பாரதியார் அவர்கள் இறக்கும் தருவாயில் தன் பிள்ளைகளிடம், அப்பா எதுவும் சொத்து வைத்து வைக்கவில்லை என வருந்தாதீர்கள், உங்கள் அறையின் மேலே இரண்டு லட்சம் மதிப்புள்ள என் புத்தகங்கள் இருக்கின்றன என கூறினாராம். இந்த மாதிரி தோல்வியை கண்டு துவண்டு கிடப்பவன் கூட ஒரு புத்தகத்தை படித்தால் தோல்வி மனப்பான்மை மாறிவிடும். வெற்றியை நோக்கி பயணம் செய்வர். புத்தகத்தின் வாசனை புத்தகத்தின் வாசனையே தனிதான். அந்த வாசத்தை நுகருங்கள். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். புத்தகம் படியுங்கள். உங்கள் பிள்ளைகளையும் நூலகத்திற்கு அழைத்து சென்று படிக்க பழக்கப்படுத்துங்கள். தினசரி எதையாவது படிக்க சொல்லுங்கள். நல்லதையே படியுங்கள். ஸோ இப்போ பொன்னியின் செல்வன் கதாபாத்திரத்தை பற்றி சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு கற்பனை இருந்தது. எனக்கு பொன்னியின் செல்வன் இப்போ படமாக எடுக்கப்பட்ட போது பிடிக்கல. ஏன்னா அதில் கேரக்டரைசேஷன் நம்ம கற்பனை மாதிரி இல்லையே என்கிற ஒரு ஒரு என்னால் அதை ஒத்துக்க முடியல. அதனால் இந்த மாதிரி புத்தகம் வாசிப்புங்கிறது ஒரு அருமையான கற்பனை திறனை வளர்க்கக்கூடிய ஒரு உபாயம்ங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாசிப்பு என்பது அன்றாட வாழ்க்கையில் இயல்பான ஒரு செயலாக இருக்க வேண்டும். அன்றாடம் குளிப்பது சாப்பிடுவது மாதிரி பள்ளி படிப்பு, வேலைக்கான உத்தரவாதம், அதற்கான படிப்பு, இப்படி தான் நம்மளோட வாசிப்பு படிப்பும் இருக்குது. இதற்கு பள்ளி படிப்பை தவிரையும் நம்ம அகாடமிக் விஷயங்களை தவிரையும் மற்ற விஷயங்களை படிக்கணுங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. இந்த மத்தியம் இல்லாமல் இப்போ எனக்கு மருத்துவத்தில் கொஞ்சம் பிடிப்பு இருப்பதனால நான் மருத்துவம் சார்ந்த புத்தகங்களை படிச்சிட்டேன் என்ன பிப்ரவரி மாதம் சொல்லும் போது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னோடய சப்ஜெக்ட் இல்லாத சப்ஜெக்டுகளை படிக்கிறது தான் புது விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள உதவும். அதனால் நீங்களும் உங்களோட ப்ரொஃபஷன், நான் ஐடி ஃபீல்டில் இருக்கிறேன், நான் எம்எஸ் வேர்ல்டு பற்றி ஏதாவது படிக்க போகிறேன்னா it's not பரவாயில்ல, எதையும் படிக்காமல் இருக்கிறதுக்கு அதனாலும் படிங்கன்னு சந்தோஷமாக சொல்லலாமே தவிர உங்களுக்கு வசப்படாத விஷயங்களை முதல் முதலாக படிக்கும் புத்தகங்களை படிங்க. அப்படி படிக்கும்போது பல புதிய விஷயங்களை நீங்கள் நுகர்வீங்க. இது வந்து எப்போதும் உங்களை ரிஜுவனேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் புத்தக வாசிப்பு பிப்ரவரி மாதம் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க என்னங்கிறதையும் எனக்கு இப்பயே போஸ்ட் பண்ணி தெரிவிக்கலாம். ஸோ அப்போ நம்மளோட காம்படிஷனில், அதாவது நம்மளோட காம்படிஷன்னா ஒரு ஓட்டத்தில் எத்தனை பேர் என் கூட சேர்றீங்க, எப்படி என் கூட வாக்கிங்கில் மூணு பேர் சேர்ந்தாங்களோ அந்த மாதிரி படிக்கிறதுக்கு எத்தனை பேர் பிப்ரவரி மாதம் சேர்றீங்கிறத நானும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.